அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசிட்டு இருக்கேன். பஹல்காம் தாக்குதலுக்கு பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா இந்தியா முதற்கட்டமாக சிந்து நதி ஒப்பந்தத்தை நாங்க மீறுறோம் அப்படின்னு ரொம்ப பகிரங்கமா அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது பாகிஸ்தானுக்கு மட்டும் ஒரு எச்சரிக்கை கிடையாது, உலக நாடுகளுக்கே சேர்த்து ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இந்தியாவோட பாதுகாப்புக்கு ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா நாங்க யாரு சொல்றதையும் கேட்க மாட்டோம், நாங்க எங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நடப்போம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த சிந்து நதி ஒப்பந்தம் இருக்குல்ல, அதை மத்தியஸ்தனம் பண்ணி போட வச்ச நபரே வந்து வேர்ல்டு பேங்க் தான் போட வச்சாங்க. அதுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தது எல்லாமே யுஎன், யுனைடெட் நேஷன் தான், ஐநா சபை தான் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. பட் யுஎன் சொன்னாலும் சரி, வேர்ல்டு பேங்க் சொன்னாலும் சரி, எங்களுடைய பாதுகாப்புக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நாங்க எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவோம் அப்படின்னு இந்த ஒப்பந்தத்தை மீறுறது மூலமா இந்தியா தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்தியாவில் எத்தனையோ முறை பாகிஸ்தான் நபர்களால் வந்து தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு, மும்பை தாக்குதல் நடந்தது, இதுக்கு முன்னாடி 2019 புல்வாமா தாக்குதல் நடந்தது, நிறைய தாக்குதல்கள்லாம் நடந்தது. பட் அப்பெல்லாம் அமைதியா இருந்த இந்தியா இந்த முறை அமைதியா இருக்காம இந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை மீறி இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த சிந்து நதி ஒப்பந்தம்னா என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சிந்து நதினா என்னன்னு சொல்லிடுறேன். ஏன்னா அப்பதான் நமக்கு இந்த விஷயம் புரியும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஜம்மு காஷ்மீர் இருக்கும்ல, ஜம்மு காஷ்மீர்லேருந்து ஜம்மு காஷ்மீர் வழியா பாகிஸ்தானுக்குள்ள ஓடக்கூடிய ஒரு நதி சிந்து நதி. ஸோ அதோட கிளை நதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 5 நதிகள் இருக்கு. ஜூலம், ஜெனாப், பியாஸ், ரவி, சட்லஜ்னு சொல்லக்கூடிய ஒரு 5 கிளை நதிகள் இருக்கு. ஸோ இந்த கிளை நதி, சிந்து நதி, இந்த நதியோட தண்ணீரை யார் யாரும் எப்படி சண்டை போடாம பங்கு பிரிச்சுக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த சிந்து நதி ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது. 1948 இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நிறைய பிரச்சனை இருக்கு. அப்போ வந்து இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு போற தண்ணியெல்லாம் தடுத்து நிறுத்துறாங்க. ஏன்னா சிந்து நதி அப்படிங்கிறது காஷ்மீர் வழியா தான் பாகிஸ்தானுக்குள்ள போகுது. ஸோ அதோட கிளை நதிகளும் நிறைய இந்தியாவோட கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால தண்ணி பிரச்சனை அப்படிங்கிறத பாகிஸ்தானுக்கு இந்தியா கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. பாகிஸ்தான் வந்து சொல்ற பேச்சை கேட்கல, சொல்ற பேச்சை கேட்காம காஷ்மீருக்குள்ள வந்து அத்துமீறி வர்றது, நம்மளோட எல்லை பார்டருக்குள்ள வந்து அவங்களோட இடம்னு சொல்றது, இதை மாதிரி பிரச்சனை இருந்ததுனால நான் தண்ணி பிரச்சனை அப்படிங்கிறத இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்குறாங்க. ஸோ பாகிஸ்தான் அந்த டைம்ல வேற வழியே இல்லாம போயிட்டு வெளிநாடுகள்லாம் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்கள்ட்டெல்லாம் போயிட்டு இதை மாதிரி எங்களுக்கு தண்ணி பிரச்சனை இந்தியா கொடுக்குறாங்க, வந்து சரி பண்ணி வைங்க அப்படின்னு சொல்றப்போ ஒரு கஷ்டமான சூழல் இந்தியாவுக்கு உருவாகுது. வெளியில இருக்கக்கூடிய எல்லாருமே பேசுறாங்க. அந்த சூழல்ல தான் வேர்ல்டு பேங்க் வந்து மத்தியஸ்தனம் பண்ணி 1960 ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய முன்னிலையில வந்து இந்த சிந்து நதி ஒப்பந்தம் அப்படிங்கிறது போடப்படுது. சிந்து நதி ஒப்பந்தம்னா சிந்து நதிக்கு மட்டும் கிடையாது, அதோட கிளை நதிகள் இருக்குல்ல, அதை யார் யார் பராமரிக்கணும் அப்படிங்கிற ஒப்பந்தமும் போடப்படுது. அதுல பார்த்தோம் அப்படின்னா ஜூலம், ஜெனாப், சிந்து இந்த 3 நதிகளையும் பாகிஸ்தான் வந்து பராமரிக்கும், அது சம்பந்தமான விஷயங்களை அவங்க பராமரிச்சுப்பாங்க. ஸோ பியாஸ், ரவி, சட்லஜ் இந்த 3 நதிகள் சம்பந்தமான விஷயத்தை இந்தியா பராமரிச்சுக்கும். இது இவங்களுக்கு இவ்வளவு தண்ணி போகணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு 1960 இந்த ஒப்பந்தம் போடப்படுது.
ஸோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் அதுக்கப்புறம் அந்த ஒப்பந்தத்தை இந்தியா வந்து எந்த காரணத்திலையும், எத்தனையோ முறை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில சண்டை வந்திருக்கு, அப்போல்லாம் மீறினதே கிடையாது. சொன்ன ஒப்பந்தம்படி இந்தியா ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இந்த பஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் இந்தியா வந்து ஒரு பகிரங்கமான முடிவு அப்படின்னு சொல்லலாம். இனிமே அந்த ஒப்பந்தத்தை நாங்கள் ஃபாலோ பண்ண போறது கிடையாது. நாங்கள் நினைக்கிற இடத்த தண்ணியை தடுத்து நிறுத்துவோம். அதுதாங்க உங்களுக்கு தண்ணி வருது இல்லை, எங்க தெரு வழியாக தானே வருது, நான் தடுத்து நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு தண்ணி வருது, பாகிஸ்தானுக்கு தண்ணி வருது, அந்த தண்ணி வர வழியை வந்து நான் தடுத்து நிறுத்துவேன், எங்க வேணாலும் நிறுத்துவேன், என் பகுதியில் யார் வந்து என்ன பஞ்சாயத்து பண்ணாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு இந்தியா சொல்லியிருக்கிறது தான் இந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை இந்தியா மீறணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறது. ஸோ இதனால இந்த தண்ணியை தடுத்து நிறுத்துறதுனால என்னப்பா பிரச்சனை வந்துடும் பாகிஸ்தானுக்கு அப்படின்னா, தண்ணி இல்லைன்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? பாகிஸ்தானில் சரியான மழை அப்படிங்கிறது கிடையாது. அதே மாதிரி அவங்களுக்கு அந்த மழையை சேமித்து வைக்கிறது அதை மாதிரிலாம் பாகிஸ்தானில் கிடையவே கிடையாது. நிலத்தடி நீர் வந்து ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய நாடுகளில் பாகிஸ்தானும் ஒன்று. அதே மாதிரி குடிக்கிற தண்ணி இருக்குல்ல பாகிஸ்தானில் எல்லாமே உப்புத்தன்மை இருக்கக்கூடிய தண்ணியாக இருக்கும். ஸோ அவங்களுடைய பெரும்பாலான விவசாயம் அந்த பஞ்சாப், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பஞ்சாப், அந்த சிந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயம் முழுக்க முழுக்க இந்த சிந்து நதி அதோட கிளை நதிகளோட தண்ணியை வச்சு பயன்படுத்தக்கூடியதுதான். அவங்க குடி தண்ணிக்கும் சரி விவசாயத்துக்கும் சரி முழுக்க முழுக்க நம்பியிருந்தது அப்படிங்கிறது இந்த சிந்து நதி ஒப்பந்தத்தால சிந்து நதி அதோடைய கிளை நதிகள் இருந்து கிடைக்கக்கூடிய தண்ணியை தான் பாகிஸ்தான் வந்து கிட்டத்தட்ட முழுசா நம்பிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அவங்களுடைய கிட்டத்தட்ட சாப்பாட்டுக்கு இப்ப கை போறப்ப இப்படி வந்து பிடிச்சி தடுத்து நிறுத்திட்டு இனிமே சாப்பிட முடியாதுன்னு சொல்ற மாதிரி தான் பாகிஸ்தானுக்கு இந்த விஷயம் அப்படிங்கிறது. இப்போ இந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை இந்தியா மீறுறது அப்படிங்கிறது பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரம் இருக்குல்ல, அதுல வருஷத்துல 23% எது ஃபுல்ஃபில் பண்ணிட்டு இருந்தது, எது மூலமா பாகிஸ்தான் சம்பாதிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா விவசாயம் தான். அவங்களுடைய பொருளாதார வருமானத்திலேயே 23% விவசாயத்தை நம்பி தான் இருக்கு. ஸோ அந்த 23% இப்போ இந்தியா கையை வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இது போக பாகிஸ்தான்ல வந்து இந்த பவர் கட் அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்வலா இருக்குங்க. எப்படி 2008 2009 காலகட்டத்தில் கலைஞர் அவர்கள் வந்து கருணாநிதி அவர்கள் வந்து தமிழ்நாட்டோட சிஎம்மா இருக்கிறப்போ எப்போ கரண்ட் போகணுன்னே தெரியாது, எப்போ வரும்னே தெரியாது. தே வந்துரும்னு வெயிட் பண்ணுவோம், வரத்துக்கு 7 மணி நேரம் ஆகும். காலையில் 9 மணிக்கு போவோம், சரி இது 9:15 வந்துடும் அப்படின்னு வெயிட் பண்ணால் சாயங்காலம் 4 மணிக்கு தான் கரண்ட் விடுவாங்க. அப்படிலாம் நடக்கும்ல. ஸோ அதை மாதிரி தான் பாகிஸ்தானில் இப்போயே நார்மலாகவே இருந்துட்டு இருக்கும். ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் பவர் கட் அப்படிங்கிறது பாகிஸ்தானில் ரொம்ப யூஸ்வலாக நடக்கக்கூடிய விஷயம். பட் இந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை இந்தியா மீறது மூலமாக அந்த 7 மணி நேரம் 8 மணி நேரம் பவர் கட் அப்படிங்கிறது 15 மணி நேரம் கூட மாறலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா பாகிஸ்தான் வந்து மின்சாரத்தை பெரிய அளவில் எதுல நம்பி இருக்காங்க அப்படின்னா நீர்மின் நிலையங்கள் தான். ஸோ அதை அதிகப்படியாக எதில் அமைச்சு வச்சிருக்காங்க பாகிஸ்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிந்து நதியில தான். ஸோ சிந்து நதியில இருக்கக்கூடிய அந்த நீர் மின் நிலையங்களை பொறுத்து தான் பாகிஸ்தான் வந்து எந்த அளவுக்கு கரண்ட் யூஸ் பண்றாங்க, எந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியாம இருக்கும் அப்படிங்கிறத முடிவு பண்ணக்கூடியது இந்த சிந்து நதி தான். அப்படிங்கிறப்போ இப்போ அதுல போகக்கூடிய நதியை வந்து இந்தியா திட்டமிட்டு இப்போ தடுத்து நிறுத்துறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பாகிஸ்தான் வந்து ஒரு பக்கம் விவசாயத்தில் அடி வாங்கும், இன்னொரு பக்கம் கரண்ட் இல்லாமல் போகும். கரண்ட் இல்லாமல் போச்சு அப்படின்னா ஒரு நாட்டால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? நம்ம நாடு மாதிரிலாம் மற்ற நீர்மின் நிலையம் இல்லைனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு அனல் மின் நிலையம் இருக்கு, காற்றாலை இருக்கு அப்படிங்கிற ஆப்ஷன்லாம் பாகிஸ்தானுக்கு கிடையவே கிடையாது. அவங்க அந்த அளவுக்குலாம் இன்னும் டெவலப்பான ஒரு கண்ட்ரியே கிடையாது. ஸோ அப்படிங்கிறப்போ ஒட்டு மொத்தமாக ஒரு கொலாப்ஸ் அப்படிங்கிறது பாகிஸ்தானுக்குள்ள ஏற்படும். பட் இந்தியா இதோட தன்னுடைய நடவடிக்கையை நிறுத்திப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை மீறதுனால உடனடியாக எல்லா தண்ணியவும் இந்தியாவால தடுத்து நிறுத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா நம்மள்ட்ட ஒரு பெரிய டேம் அப்படிங்கிறது கிடையாது. 1960க்கு அப்புறம் தடுத்து நிறுத்துற மாதிரி எந்த டேமையும் இந்தியா கட்டினது கிடையாது. அந்த ஒப்பந்தத்திலே அது இருக்கு. இந்தியா வந்து டேம் கட்டக்கூடாது, கட்டி அவங்களுக்கான தண்ணியை தடுத்து நிறுத்திக்க கூடாது, நாளைக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த டேமை வச்சு எங்களை மிரட்டக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த ஒப்பந்தத்தின்படி இந்தியா இது வரைக்கும் 1960க்கு அப்புறம் இந்த கிளை நதிகள் சிந்து நதியில எங்கேயுமே டேம் அப்படிங்கிறத பெரிய அளவுல கட்டினது கிடையாது. சின்ன சின்ன டேமை கட்டுவாங்க, அதுக்குமே யூஎன்லேருந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் வரும். அதெல்லாம் தாண்டி தான் இந்தியா வந்து எங்களுக்கு நீர்மின் நிலையம் வேணும் அப்படிங்கிறதுக்காக சில இடங்கள்ல கட்டினாங்களே தவிர முழுசா தடுத்து நிறுத்துற மாதிரி இந்தியாவில் எந்த ஒரு டேமுமே கிடையாது. ஸோ அப்படி பார்க்குறப்போ இப்போ சிந்து நதியில போகக்கூடிய அந்த தண்ணீரை உடனடியாக இந்தியா தடுத்து நிறுத்த என்ன பண்ணுவாங்க, தடுத்து நிறுத்த முடியுமா, ஸோ என்ன நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி. அதே மாதிரி இந்த பஹல்காம் தாக்குதலுக்கு வந்து இந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை இந்தியா மீறினது மட்டும் போதுமா, இல்லை இதை தாண்டி ஏதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டுமா அப்படிங்கிறது எல்லார் மனசுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய எண்ணம் தான். ஸோ பொறுத்திருந்து பார்க்கணும். இந்தியா வந்து இதுல முதற்கட்டமாக இந்த முடிவை எடுத்திருக்காங்க, அதுக்கு அடுத்த கட்டமாக என்னென்ன முடிவை வந்து பகிரங்கமாக எடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ ஏதாவது இது சம்பந்தமான அப்டேட்ஸ் அப்படிங்கிறது முழு தகவலோட வெளியாச்சு அப்படின்னா உங்ககிட்ட வந்து பேசுறேன். இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.